வாழணும், ஆசை ஆசை ஆசை. நீங்க என்ன நடந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி பாருங்க, உங்களுக்கு சாவே வராது. சில பேர் என்ன வேணாலும் சாப்பிடுவான், எங்க வேணாலும் போவான், 100 வருஷம் நல்லா இருப்பான், பார்த்து பார்த்து இருப்பான், திடீர்னு போயிடுவான். அதனால இறப்பை கண்டு அஞ்சாதீர்கள், மரணத்தை கண்டு அஞ்சாதீர்கள், வறுமையை கண்டு அஞ்சாதீர்கள். கல்யாணம் ஆகலேன்னு வருத்தப்படாதீங்க, அது ஆகும்போது ஆகும். குழந்தை இல்லைன்னு வருத்தப்படாதீங்க, குழந்தை பெற்றவங்க எல்லாம் இன்னைக்கு குய்யோ முய்யோன்னு அழுகுறாங்க. வீடு இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க, சொந்த வீடு வாங்கினா செலவு அதிகமா, ஆணி கூட அடிக்க முடியாது, கடன் கட்டி செத்து போயிருவீங்க. புடவை வாங்கலையே நகை வாங்கலையே வருத்தப்படாதீங்க, திருடன் திருடிட்டு போயிடுவான், நகையை பாதுகாப்புகளையும் போதும் போதும்னு ஆயிடும். நமக்கு எது கிடைக்கலையோ அதை பத்தி ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவில பேசும்போது சொன்னார், சபையில பேசும்போது, ஆபிரகாம் லிங்கனை பற்றி தெரியுமா? அவர் தந்தையார் மோசமானவர் அப்படின்னா உடனே எடுத்தவன், எனக்கு அவரை பத்தி தெரியாதேன்னா. அவர் சொன்னார், தெரிந்தவனை பற்றி மகிழ்ச்சி அடைகிறேன், தெரியாதவனை பற்றியும் மகிழ்ச்சி அடைகிறேன்னார். என்னை பத்தி யார் தெரிஞ்சுக்கிட்டாலும் மகிழ்ச்சி, தெரியாம விட்டாலும் மகிழ்ச்சி. அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் அவனுக்கு தான் தவிர எனக்கு பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி உங்களுடைய தலைவிதி என்னவா மாறுங்கிறது அவனுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. தெரிஞ்சவன் தான் டென்ஷன் ஆகணும்னு தெரிய தவிர தெரியாதவன் கூலா இருந்துகிட்டு போயிடணும். இப்ப நாளைக்கு உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க நிம்மதியா இருப்பீங்களா? ஐயோ ஐயோ. ஆனா தெரிஞ்சவன் யாரு இருக்கா உள்ள, அவனுக்கு தெரியுமா இல்லையா எல்லாமே நமக்கு என்ன? அப்பா அவன் பாருங்க நிம்மதியா இருக்கிறான், எல்லாம் தெரிஞ்ச அவனே டென்ஷன் ஆகாம இருக்கிறான். ஒண்ணுமே தெரியாத நம்ம ஏன் டென்ஷன் ஆகணும்? நாளைக்கு நடந்தா அதை பாத்துக்கலாம்னு நீங்க ஜாலியா இருக்கணும். அவன் நினைச்சா மாத்த முடியாதா? இன்னைக்கு வந்து கும்பிட்டாண்டா என்ன, இன்னைக்கு வந்துட்டான் இன்னைக்கு, அதனால அவனுக்கு நாளைக்கு அந்த நிலைமை வராதுடான்னு மாத்திடுவான். அதைத்தான் சிவ வழிபாடு செய்யும். அவன் திருவடியை பிடிங்க, வேற எவன் திருவடியும் பிடிக்காதீங்க. சிவன் திருவடியை பிடியுங்கள், சிவன் திருவடியை பிடியுங்கள், சிவனை காட்டிய குருநாதர் திருவடியை பிடிங்க. பரிகாரம் செய்யாதீங்க. அங்க போறேன் இங்க போறேன் அதை பண்றேன், இங்க பரிகாரமே கிடையாது. இங்க பரிகாரம் பதிகம்தான் பரிகாரம், திருவாசகம் தான் பரிகாரம், தேவாரம் தான் பரிகாரம், அடியார் தொண்டுதான் பரிகாரம். இங்க பரிகாரமே கிடையாது. சுவாமியை வணங்குங்க, அடியாருக்கு சோறு போடுங்க, பெருமானை வழிபடுங்க, வேற பரிகாரமே தேவை கிடையாது. உங்க ஜாதகத்தை அங்க வச்சுட்டீங்கன்னா தலையெழுத்தை அவன் மாற்றி விடுவான். இங்க யாருக்கும் குறி சொல்றது இல்ல, பரிகாரம் சொல்றது கிடையாது. திருவாசகம் தான் பாடுறோம், தேவாரம் தான் பாடுகிறோம், திருக்கோயிலுக்கு விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்றோம், உழவார பணி செய்யுங்கன்னு சொல்றோம். உடனே ஒரு 50 இதை கொண்டு வா, 50 கோழியை கொண்டு வா, 50 புடவையை வாங்கிட்டு வா, ஜி பூம்பா ஓம் கிரீம் கிளீம்னு மந்திரம்லாம் இங்க சொல்லல.
இங்க தேவாரமும் திருவாசகமும் திருப்புகழையும் சொல்லித்தான் உங்கள் சிந்தனையை மாற்றிக் கொண்டிருக்கிறோம், தமிழை வளர்க்கிறோம்னு சொன்னா பதிகமே பரிகாரம், பரிகாரமே பதிகம் என்று சொல்லி அன்பர்கள் ஒவ்வொரு திருவாதிரை என்று வந்து விடுங்கள். நாதன் விரும்பும் அடியார்கள் நல் விருந்தாய் உண்பதற்கு எழுந்தருள்க, ஈண்டு அமுது செய்து அருள்க. அன்பர்கள் எல்லோரும் இருந்து அருள் பிரசாதத்தை பெற்று மகிழ்ச்சியோடு செல்லுக. அடுத்த திருவாதிரை வரையில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, எந்த துன்பமும் வராது, மனசோர்வு வராது, மன கஷ்டம் வராது, பயம் வராது, பிணி வராது, பேயாவது பிசாசாவது எதிரிகளாவது எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நாம் தான் பேய், நாம் தான் எதிரி. தானே தனக்கு நண்பன், தானே தனக்கு நட்டான்னு சொன்னார். ஆகையினாலே நீங்க தான் உங்களுக்கு எதிரி, நீங்க தான் உங்களுக்கு பகைவன். எதை பத்தி காசுக்காக பயப்படாதீங்க. காசு ஒரு பொருட்டே கிடையாது. காசு இல்லாமல் இருந்தா மகிழ்ச்சியா இருக்க முடியும். ஒரு வாழ்க்கை கிடையாது. உடம்புல வியாதி இல்லாமல் இருந்தால் உங்களை விட புண்ணியமான ஆத்மா யாரும் கிடையாது. நல்ல சாப்பிட்ட சாப்பாடு அடுத்த நிமிஷம் ஒரு அரை மணி நேரத்துல ஆப்னு ஏப்பம் வந்துருச்சா போதும். அடுத்த நாள் காலையில பாத்ரூம்ல போய் உட்கார்ந்தோம்னா சிரமம் இல்லாம போகுதா, அப்பாடா உன் உடம்பு ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். அங்க போய் முக்கல் முனகல் பிக்கல் பிடுங்கல்லாம் வேலைக்காகாது, உடம்புல வியாதின்னு அர்த்தம். படுத்தா தூக்கம் வருதா, நீ பெரிய புண்ணிய ஆத்மான்னு அர்த்தம். எதுக்காகவும் கவலைப்படலையா, புண்ணிய ஆத்மான்னு அர்த்தம். ஆனா எதுக்கெடுத்தாலும் கவலைப்பட்டீங்கன்னா புற்றுநோயை விட மிக மோசமானது கவலை. அதனாலதான் என்னை கவலை தின்னத்தகாது என்று சொன்னார் பாரதியார். கவலை தின்னுமா உங்களை அரித்து விடுமா கவலை? அவனே கவலைப்படல, போடா என்று சொன்னவன் காலனை பக்கத்திலே அழைத்து, காலா என்ற முன்னே வாடா, உன்னை சற்றே காலால் மிதிப்பேன் என்று சொன்னவன் பாரதியார். சற்றே மிதிப்பேங்கிறான். உன்னையெல்லாம் ஓங்கி வச்சா நீ தாங்க மாட்டேங்க சிவபெருமான் மாதிரி அப்படி தள்ளு, லேசா தள்ளுவேங்கிறாரு. அதுல கூட மென்மையை பயன்படுத்தினான். மரணத்தை வென்றவன் பாரதி. எதுக்கு சொல்ல வர்றேன், அவன் மட்டுமல்ல, வள்ளல் பெருமான், நம்முடைய தாயுமானாடிகள், நால்வர்கள், 63 நாயன்மார்கள், நவகோடி சித்தர்கள், 18 சித்தர்கள், அத்துணை பேர் மரணத்தை வென்றவர்கள். நீங்களும் மரணத்தை வெல்லலாம். அண்ணாமலையான் திருவடியை வணங்கினால் மரணத்தை வெல்லலாம். திருமுறையை பாடினால் மரணத்தை வெல்லலாம். அடியாருக்கு தொண்டு செய்தால் மரணத்தை வெல்லலாம். மரணத்தை கண்டு அஞ்சிடும் விஜயா, மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய் என்று சொன்னாரே, அந்த மாதிரி இந்த சட்டை என்கிற இந்த குப்பாயம் தான் இந்த மேனியை தவிர ஆன்மாவிற்கு அழிவே கிடையாது. அந்த ஆன்மாவை எல்லாம் வல்ல அம்பலவான பெருமானுடைய திருவடியிலே அர்ப்பணம், ஆத்ம நிவேதனம் செய்து விடுங்கள், ஆத்ம நிவேதனம் செய்து விடுங்கள், அர்ப்பணிப்பு செய்து விடுங்கள். அவன் உங்கள் வாழ்க்கையை கவனித்துக் கொள்வான், உங்கள் தேவையானதை அவன் செய்வான். அதைத்தான் சொன்னேன், தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் அவன் பணி செய்து கிடப்பதே. அவனுடைய பணி நம்மளை காப்பாற்றுவது, நம்முடைய பணி அவனை வழிபடுவது. இதுதான் அவனுக்கு நமக்கும் இருக்கிற வித்தியாசம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
எடுத்து.